மறைந்தார் vijayakanth. திரும்பிய பக்கமெல்லாம் சோக முகங்கள், நெகிழ்ச்சியான வார்த்தைகள், நல்ல மனிதர் உடல் நலமில்லாமல் போய்விட்டாரே என்ற ஏக்க வார்த்தைகள். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். எம்ஜிஆர் பாடல். இதுக்கேற்ற மாதிரி, இந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி பொருத்தமாக வாழ்ந்தவர் நம்ம கேப்டன். ஏதோ கிராமத்திலேருந்து நடிக்க வந்தார், சிறந்த நடிகர் ஆயிட்டார், ரொம்ப சம்பாதிச்சிட்டாரு அப்படின்னு இல்லாமல் மக்களோட மக்களாகவே இருந்தார். ரசிகர்களோட ரசிகர்களாக ஒன்றா இருந்து அவங்களுக்கு சாப்பாடையும் போட்டு அவங்க தூங்குறதுக்கும் வசதி பண்ணி அப்படியே இருந்தது ரொம்ப ஆச்சரியம்தான். நிறைய நடிகர்கள் வந்து சாதாரணமாக பணம் ரொம்ப சம்பாதிச்சது அவங்க போயஸ் கார்டன் போவாங்க, அல்லது ஓஎம்ஆர்களை வீடு வாங்குவாங்க. அப்படிலாம் இல்லாமல் இந்த சாலி கிராமத்தில் தான் இருந்தார். லீக் கிளப்பில் லீக் கிளப் வருது, ச கல்யாண மண்டபம் எல்லாம் அக்கம் பக்கம் தான், எல்லோரும் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டார். இன்றைக்கும் திரும்பின பக்கமெல்லாம் அவருடைய பாட்டு ஒலிச்சிக்கிட்டே இருக்குது. அதில் ரொம்ப பொருத்தமான பாட்டு சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் வீண் பழி சுமந்து அவர் நட நடக்கும்போது இளையராஜா இசையமைச்சு ஒரு பாடிய பாட்டு, வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே. மிகச்சிறப்பாக vijayakanth நடித்த படங்களில் இதுவும் ஒன்று. மேக்கப் எல்லாம் மாற்றியிருப்பார், உதயகுமார் எடுத்திருப்பார், பாட்டும் அவர் எழுதினது தான். உன் கூடவே அம்மாவா நடிக்கிறது மனோரமா ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. கவுண்டமணி கூட இதில் சோகமாகவும் நல்லா நடிச்சிருப்பார், அது ஆச்சரியம். இசை வந்து ரொம்ப அருமையான இருக்கும் இளையராஜாவோடது. அதுலேயும் வரிகள்லாம் ரொம்ப இந்த அதுவும் இன்னே இன்றைய நாளுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கிறதுனால நம்மளை உருக்கிடும். வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, விசாலமான மனமுள்ளவர் அப்படிங்கிற வார்த்தை அருமையாக வருது. அதுக்கடுத்த வரி பனித்துளியைப் போல குணம் படைத்த தென்னவனே, மதுரைக்காரரில் அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்காங்க. உடம்பு நல்லமில்லாமல் இருக்கும்போது அடுத்த சில வரிகள், மா மாறிப்போன போதும் இது தேர் போன வீதி. இது அப்புறம் கடைசியில் அவருடைய நாளுக்குன்னு, நெஞ்சம் என்னும் கூட்டில் நெருப்பு வைத்தது ஆறு, கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீரு. எவ்வளவு பொருத்தமாக வருது நிறையா. இன்னும் அடுத்த வரிகள் வந்து நம்ம ரசிகர்களான நமக்கு வந்து கொடுத்து எழுதின மாதிரியே இருக்குது. வெந்த புண்ணும் ஆறிடுமா, வேதனை தான் தீர்ந்திடுமா. ஆமாம், இது ரொம்ப வேதனையான நாள் தான். உலகத்தில் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க தான், ஆனால் கேப்டன் எவ்வளவு உள்ளங்களை சம்பாதிச்சிருக்கிறார், இது போதும் தானே.